அதிமுகவும் சரி திமுக சரி வர சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோங்கிறாங்க. இருநூறு தொகுதி இருநூறு தொகுதின்னு சொல்றாங்க. அது என்ன சார் இருநூறு தொகுதி தான் என்னங்க சார்?
தமிழ்நாடு சட்டமன்றத்துல மொத்தம் இருக்கக்கூடிய தொகுதி வந்து இருநூற்று முப்பத்தி நாலு தொகுதி.
ம். Okay sir.
ஆனா முப்பத்தி ஐந்து தொகுதின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஒரு தொகுதி வந்து ஆங்கிலோ இந்தியனுக்கு ஒருத்தவங்களுக்கு தந்துருவாங்க.
ம்.
அது வந்து தமிழ்நாடு அரசு நியமனம் செய்யக்கூடிய அந்த ஒரு தொகுதி.
ஒரு ஒரு ஓகே.
ஆஹ் சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய தொகுதியில் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு.
ம்.
அது ரொம்ப எளிமையா மனதுல வச்சுக்கணும்னா ரெண்டு மூணு நாலு, அதுதான் செய்தி.
ஓ ஓகே ஓகே. ம். ம்.
இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து திமுக வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளை பெறுவது என்கின்ற ஒரு இலக்கை வந்து இருமாப்போடு இல்லை, ஒரு இலக்காக மு க stalin, திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சருமான மு க stalin வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல சொன்னாரு.
ம். சரிங்க சார். ம். சரிங்க சார்.
அறிவிச்சாரு. அதைத் தொடர்ந்து stalin வந்து இளைஞரணி கூட்டத்திலையும் இருநூறு தான் நம்முடைய இலக்கு, வெற்றி பெறுவதற்கான இலக்கு, அதை பெறுவதற்கு நாம் உழைக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசினாரு.
இலக்கு. ம். சரிங்க சார்.
அதற்கு பின்னாடி அண்மையில அதிமுகவினுடைய பொதுக்குழு சென்னையில வானாகரத்தில் நடந்துச்சு.
ம்.
அந்த பொதுக்குழு கூட்டத்துல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது நம்முடைய இலக்கும் சட்டமன்றத்துல இருநூறு தொகுதிகளை பெறுவது அப்படின்னு சொன்னாங்க.
சார் அதுல ஒரு அப்படி சொல்லியிருந்தா கூட நமக்கு கொஞ்சம் எனக்கெல்லாம் கொஞ்சம் சரியா இருந்திருக்கும் சார். இந்த kanimozhi அவங்க சொன்னதை வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தோட அவங்க இருமாப்பாய் சொல்றேன்னு சொன்னதை இவர் திரும்ப திரும்ப ரெண்டு முறை சொல்லி இருநூறு தொகுதின்னு சொல்லி சொல்றாரு சார் அவரு.
ஆமா,
அது என்ன, இந்த இருநூறு தொகுதி இவங்க சொன்னது இருநூறு தொகுதி சரியா, இல்ல அவங்க சொல்றது இருநூறு தொகுதி சரியா, இல்ல வழக்கமா அரசியல் கட்சிக்கு இப்படிதான் பேசுவாங்க சார்?
இல்ல சார், அரசியல் கட்சிகள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு பெறுவோம்னு சொல்லலாம்.
ம். ம்.
இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன வச்சு பேசுவது பேசுறது தான் வந்து அவங்களுடைய வழக்கம்.
ம். ம்.
அதனால அவங்க இருநூறு தொகுதி சொல்றாங்க.
ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸோடு கூட்டணி இருந்தது.
ம்.
அந்த கூட்டணி இருந்த சமயத்துல வந்து திமுக வந்து நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதியை பெற்றது.
ஓ ஓ
அந்த வரலாறு இதுவரைக்கும் முறியடிக்கப்படலை.
Okay okay okay
எம்ஜிஆரும் முறியடிக்கல. தனியா நின்று நான் வெற்றி பெற்றேன்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய புரட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதா காலத்துல கூட அந்த இலக்கை யாரும் தொடல.
புரியுது. இப்போ காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி வந்து அவ்வளவு இதா இருந்துச்சு.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஒண்ணுல அதுதான் ஹையஸ்ட்.
எழுபத்தி ஒண்ணு. ஓ, ஓ. ம். ம்.
இப்ப என்ன நினைக்கிறாரு stalin, தலைவர் கலைஞர் வந்து நூத்தி எண்பத்தி நாலு பெற்றார் அப்படின்னா இன்னொரு பதினாற கூடுதலா பெற்று இருநூறை பெற்றோம் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை படைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய இலக்கா இருந்தது.
ம். கூடுதலா ம். ம். இப்போ அப்ப திமுக தலைவர் stalin அவர்கள் இருநூறுன்னு சொன்னதுதான் இப்ப பல பேர் கலர்களுக்கு அதிகமாயிருக்கு.
ஆமா ஆமா, அதை விட தவெக தலைவர் வந்து ரொம்ப இருமாப்போடு சொல்லுகிறார்கள்னு சொல்லி அம்பேத்கர் புத்தக விழாவுல அவர் பேசினாரு.
ம். ம்.
அதை தொடர்ந்துதான் வந்து kanimozhi வந்து இருமாப்போடே சொல்லுகிறோம் நாங்கள்.
ஓ, vijayக்கு தான் பதில் சொல்லியிருக்காங்க. vijay சொன்ன vijay சொன்னதுக்கு தான் பதில் சொல்லியிருக்காங்க.
ஆமா, vijay தான். ஆமா,
ஓ, அதுக்கு வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி இங்க பதில் சொல்றாரு.
இங்க வந்து சொல்றாரு.
ஓ, குறுக்க குறுக்க கூட்டணிக்கு பிளான் போடுறாரு போல இருக்கு.
அது
அதனாலதான் அவரு பேசுறாரு போல.
ஆமா ஆமா, அது kanimozhi வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கா பேசினாங்க.
ஓ ஓ.
இருமாப்போடே சொல்லுகிறோம்.
ம்
அது இருமாப்பு, தலகணம், மண்டகணம் இப்படின்னு பல பொருள் கொள்ளலாம் அந்த இருமாப்புக்கு என்று சொன்னாலும் கூட வந்து திமுக அந்த இரு இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறுவோம் என்று சொல்வதில் ஏதோ ஒரு அடிப்படையில முகாந்திரம் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ம். ஓ, அதனாலதான் சார். இல்ல உண்மைதான் சார். அதனாலதான் இந்த பாண்டே, சாணக்கியா பாண்டே இருக்காரு அவரு, இந்த சவுக்கு சங்கர், இவங்க எல்லாமே வந்து இந்த இப்ப இப்ப பாண்டே சொன்னது வந்து என்னன்னா, இந்த இப்ப இருக்கிற திமுக கூட்டணி அப்படியே தொடரணுமானால் கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா,
அதனால இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை பாருங்க பாருங்க.
பல முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது.
சவுக்கு சங்கர் அதே மாதிரி எதையாவது ஒண்ணு அஹ், சொல்லி சொல்லி கூட்டணியை உடைக்கிறது ஏதாவது யாரை மாத்தி விடுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.